அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஒன்பது பிறர் மனை நயவாமை பாடல் எண் எண்பத்தி ஒன்பது. அம்பும் அழலும் அவிர்கதிர் ஞாயிறும் வெம்பிச் சுடினும் புறஞ்சுடும் வெம்பிக் கவற்றி மனத்தைச் சுடுதலால் காமம் அவற்றினும் அஞ்சப்படும். அம்பும் அழலும் அவிர்கதிர் ஞாயிறும் வெம்பிச் சுடினும் புறஞ்சுடும் வெம்பிக் கவற்றி மனத்தைச் சுடுதலால் காமம் அவற்றினும் அஞ்சப்படும். அம்பும் நெருப்பும் வெப்பக்கதிர்களை வீசும் சூரியனும் வெப்பத்தினால் சுட்டாலும் உடலை மட்டுமே சுடும் தன்மையுடையன. ஆனால் காமமானது உடலின் உள்ளே புகுந்து மனத்தைச் சுடுதலால் அம்பு முதலியவற்றைக் காட்டிலும் காமமே மிகவும் அஞ்சத்தக்கதாகும். அம்பும் நெருப்பும் வெப்பக்கதிர்களை வீசும் சூரியனும் வெப்பத்தினால் சுட்டாலும் உடலை மட்டுமே சுடும் தன்மையுடையன. ஆனால் காமமானது உடலின் உள்ளே புகுந்து மனத்தைச் சுடுதலால் அம்பு முதலியவற்றைக் காட்டிலும் காமமே மிகவும் அஞ்சத்தக்கதாகும். நன்றி, வணக்கம்.